எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா. எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா. ஆதிலக்ஷ்மியே பூமி தேவியே நீதி நேர்மை தர்மம் காக்க பிறந்தாயம்மா. ஆதிலக்ஷ்மியே பூமி தேவியே நீதி நேர்மை தர்மம் காக்க பிறந்தாயம்மா. எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா. பொறுமை குணம் கொண்டவளே பூமாதேவியே நீ ராமாவதாரத்திலே சீதாதேவியே. மிதிலையிலே வணங்கியதும் ராஜகுமாரி மதிவதனன் ராமனையே மனம் புரிந்தாய் நீ. மிதிலையிலே வணங்கியதும் ராஜகுமாரி மதிவதனன் ராமனையே மனம் புரிந்தாய் நீ. ஞானலக்ஷ்மியே மோனலக்ஷ்மியே கானலக்ஷ்மியே அன்னலக்ஷ்மியே ராமலக்ஷ்மியே ராஜலக்ஷ்மியே தீபலக்ஷ்மியே சீதாலக்ஷ்மியே. எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா. கண்ணன் மீது காதல் கொண்ட ருக்மணி தாயே உன் என்னப்படி கண்ணபிரான் கைப்பிடித்தாயே. விஷ்ணு சித்தர் மகளாக அவதரித்தாயே ஆண்டாளாக வந்து திரு பாவை தந்தாயே. விஷ்ணு சித்தர் மகளாக அவதரித்தாயே ஆண்டாளாக வந்து திரு பாவை தந்தாயே. கனகலக்ஷ்மியே கம்பீரலக்ஷ்மியே ஆத்மலக்ஷ்மியே ஆனந்தலக்ஷ்மியே அன்னலக்ஷ்மியே அமிர்தலக்ஷ்மியே அம்சலக்ஷ்மியே அழகுலக்ஷ்மியே. எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா.
சத்யபாமா என்ற பெயரில் அவதரித்தாய் அம்மா. சத்தியம் காக்க அசுரனை சம்ஹரித்தாயம்மா. திருப்பதியில் அலமேலு மங்கை நீ அம்மா. ஸ்ரீனிவாசன் மனம் கவர்ந்த பத்மாவதி அம்மா. திருப்பதியில் அலமேலு மங்கை நீ அம்மா. ஸ்ரீனிவாசன் மனம் கவர்ந்த பத்மாவதி அம்மா. செல்வலக்ஷ்மியே சிந்துலக்ஷ்மியே கனகலக்ஷ்மியே தீபலக்ஷ்மியே ஸ்வர்ணலக்ஷ்மியே ஸ்வரூபலக்ஷ்மியே தைரியலக்ஷ்மியே சௌபாக்கியலக்ஷ்மியே (எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா. ஆதிலக்ஷ்மியே பூமி தேவியே நீதி நேர்மை தர்மம் காக்க பிறந்தாயம்மா. எத்தனை அவதாரம் எடுத்தாயம்மா நீ எத்தனை கோலங்கள் கொண்டாயம்மா.